வணக்கம். இன்று 26/6/2024 செல்வி திவ்யா மனோசீலன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு முத்துலிங்கம் மனோசீலன், அவரது அம்மா திருமதி ஜெயந்தி மனோசீலன் அவர்கள் 100 கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். புன்னகை என்றும் நிலைத்திருக்க பூக்கள் வாழ்த்தட்டும், ஆனந்தம் என்றும் நிலைத்திருக்க ஆண்டவன் வாழ்த்தட்டும், மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க மனதார வாழ்த்துகிறேன். இன்று போல் என்றும் மகிழ்வுடன் வாழ இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய். அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை.
எமது நிர்வாகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள். நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
பெற்றோராக.